அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ குக்கிங் வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்பவும் போல இது ரொம்ப ஈஸி அண்ட் ரொம்ப சிம்பிள். இப்போ டிலே பண்ண வேண்டாம், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் நல்லா சூடானதுமே தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்ததுமே பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டை வந்து தோலை நீக்கிட்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா நீட்டு வாக்கில் சீச்சிட்டு நம்ம அதையுமே சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து நமக்கு நல்லா ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுமே ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இது கூட கொஞ்சம் போல் கருவேப்பிலை, இதையுமே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு விட்டீங்க அப்படின்னா தக்காளி நமக்கு நல்லா வெந்து வந்துடும். ஸோ நடுவில் மட்டும் கொஞ்சம் வந்து கலந்து மட்டும் விட்டுடலாம். தக்காளி சூப்பராகவே வெந்து வந்திருக்கு. இந்த டைம்ல வந்து நம்ம காயை வந்து சேர்த்துக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் சேர்க்க போகிறது முருங்கைக்காய், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய். ரெண்டுலேருந்து மூணு கத்திரிக்காயை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த காயை தான் நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ அதனால இந்த டைம்ல வந்து நம்ம மொச்சையை வந்து சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து மொச்சையை வந்து நம்ம ப்ரெஷர் குக்கரில் வந்து வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். ஸோ இந்த டைம்ல நீங்கள் காயை வந்து வேக வைக்கும் போதே சேர்த்தீங்க அப்படின்னா மொச்சை வந்து இன்னும் கொஞ்சம் வெந்து உங்களுக்கு குழ குழன்ற மாதிரி ஆயிடும் குழம்புல. ஸோ அதனால இந்த டைம்ல மொச்சையை சேர்க்க வேண்டாம். ஸோ குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்திற்கு ஏற்ப மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க. இப்போ மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியுமே சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ அந்த மசாலாவோட அந்த பச்சை வாசமும் போகணும். ப்ளஸ் அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரணும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நம்ம லிட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்தா போதும். மசாலாவோட பச்சை வாசம் எல்லாமே போயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம காயை வந்து வேக வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொச்சையை வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னாலே நம்மளோட முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். ஸோ ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு அது நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட காய் வந்து சூப்பராகவே குக் ஆயிருக்கு. நான் காட்டுறேன் பாருங்க. முருங்கைக்காய் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாகவே குக் ஆயிருக்கு. இந்த டைம்ல வந்து நம்மளோட மொச்சையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மொச்சையை வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி நைட்டு வந்து நல்லா ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து ஒரு த்ரீ விசில்ஸ் ப்ரெஷர் குக்கரில் கொடுத்து எடுத்தீங்க அப்படின்னா அது சூப்பராக வெந்து வந்துடும். ஸோ இப்போ மொச்சையை சேர்த்துட்டு ஒரு ஒரு செகண்டுக்கு அதை லைட்டாக கலந்து விட்டுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் அளவுக்கு விட்டீங்க அப்படின்னா அந்த மொச்சையில் வந்து அந்த மசாலா கொஞ்சம் போல் நமக்கு நல்லா இறங்கி வரும். ஸோ த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் போல் வந்து புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளியை க ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியை சேர்த்துட்டு புளி தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுமே அரை கப் அளவுக்கு தேங்காய் பால், தேங்காயை நல்லா அரைச்சிட்டு அந்த பாலை மட்டும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்க்கறதுனால நம்மளோட குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். ஸோ டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ முழுசாக அரைச்சி சேர்க்காம அரைச்சிட்டு தேங்காவை அதோட பாலை மட்டும் எடுத்து சேர்த்து பாருங்க, குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். உப்பு காரம் இதெல்லாமே நம்ம ஆஸ் யூஷுவல் செக் பண்ணிட்டு இப்போ லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அளவுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். லிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அவ்வளவுதான், நம்மளோட குழம்பு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஃபைனல் டச்சப்பாக ஜஸ்ட் வந்து ஃப்ளேவர் அண்ட் அந்த டேஸ்ட்டுக்காக மட்டும் நான் ஒரே ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறேன். அது வந்து டோட்டலாக ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஜஸ்ட் அந்த வாசனைக்காக மட்டும் ஒரு மூணே மூணு பீஸ் அளவுக்கு நான் கருவாடு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை சேர்த்துட்டு நீங்கள் லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணி பாருங்க. சூடாக அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கருவாடு வந்து டோட்டலாக ஆப்ஷனல் தான், பட் சேர்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு என்னோட ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கும் வரை டாடா, bye and thanks for வாட்சிங்.